ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது எப்படின்னு வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு எடுத்துருக்கிறது ஈரல். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. வீக்லி ஒன்ஸ் குழந்தைங்களுக்கு கட்டாயமாக கொடுக்கணும். பெரியவங்களுக்கு கண் பார்வைக்கு ரொம்ப நல்லதுங்க. இது வந்து நான் வறுக்க தான் போகிறேன். தேங்காய் அரைச்சி ஊற்றியோ அந்த மாதிரிலாம் செய்யலைங்க, வறுக்க தான் போகிறேன். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ சட்டி நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை நல்லா காய வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வந்து சோம்பு போட்டுக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா நிறைய வெங்காயம். இந்த ஈரலுக்கு வெங்காயம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பாருங்க, இவ்வளவாவது ஆஞ்சு வைக்கணும். அது சின்ன வெங்காயம் தான் நம்ம ஆயணும். குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு இப்போ நம்ம போட்டுட்டோம். இப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சிட்டு இருக்க அந்த வெங்காயத்தோடையே அப்படியே நம்ம ஈரலையும் சேர்த்து நல்லா வதக்கணும். அப்போதான் நமக்கு அந்த பச்சை வாடை போய் வெள்ளையா இருக்கிற அந்த ஈரல் வந்து நல்ல கலராக மாறி வரும், வாடையும் போயிடும் நமக்கு. இப்போ நல்லா அந்த ஈரலையும் வதக்குங்க. நல்லா சுருள சுருள வதக்கணும். இப்போ இதில் இஞ்சி பூண்டு போட்டுருங்க. இப்போ இதையும் சேர்த்து வதக்கலாம். இப்போ உப்பு எடுத்து எல்லா பக்கமும் நம்ம தூவி விட்டுருங்க. இப்போ இதில் வந்து நம்ம முக்கியமான பொருள் என்னன்னா மிளகுத்தூள். மிளகுத்தூளை தூவி விட்டுருங்க. அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூனாச்சும் நம்ம மிளகு சேர்க்கணுங்க. அதுக்கப்புறம் தனி மிளகாய்த்தூள் அது ஒரு ஸ்பூனு போட்டாச்சு. இப்போ இன்னொரு ஸ்பூன் போடுறோம். அதுக்கப்புறம் உரைக்காமல் இருக்கிறதுக்கு மல்லித்தூள், அது ஒரு மூணு ஸ்பூனாவது போட்டுடணும். ஏன்னா நம்ம மிளகு சேர்க்குறோம் இல்லையா, உரைக்கும். மிளகு மிளகாத்தூள் சேர்க்குறனால கொஞ்சம் மல்லித்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு வதக்கிட்டு இப்போ முக்கியமான ஒரு பொருள், இப்போ அதில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பெல்லாம் நம்ம சேர்த்துட்டோம். தக்காளியெல்லாம் சேர்க்க தேவையில்லை. இப்போ இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். முங்குற அளவு ஊற்றுனா போதும். இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான், அதுக்குள்ளே குக் ஆகிடும். என்ன ஈரெல்லாம் ஃபாஸ்ட்டாக அப்படியே வெந்த உடனே அப்படியே சுடு சோறில் போட்டு சாப்பிட்டாதாங்க அதோடைய வேல்யூவே தெரியும். பார்க்கலாம். இப்போ நல்லா கொதி வந்து வேகட்டும். இப்போ நான் வந்து கடைசியில் இது கொஞ்சம் நம்ம எண்ணெய் விட்டுக்கணும், நல்லெண்ணெய். இதையே நம்ம சுருள சுருள வறுத்தோம்னா வறுவலாயிரும். இல்லை கொஞ்சம் நிறையா பேர் இருக்காங்க, குழம்பும் வேணும் அப்படின்னா இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இது ரொம்ப நேரமும் நம்ம கொதிக்க விட்டாலும் ரப்பர் மாதிரி ஆகிடும் ஈரல். அதனால கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக, எங்கள் வீட்டில் கொஞ்சம் நிறைய பேர் இருக்கனால நான் கொஞ்சம் கிரேவியோடையே ஸ்டாப் பண்ணிக்கிறேன்.